சரவண பொய்கை. இது ஒன்று மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு இருக்குது இந்த நெடியம் மலையில். தண்ணி தான் குறைவாக இருக்குது. இது காவடிகளுக்கான சரவண பொய்கை. அடுத்து ஒன்று இருக்குது, அது மொட்டை அடித்தவங்க குளிக்கிறதுக்கான சரவண பொய்கை. கோயிலுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது. தரிசனம் முடிஞ்சு பிரசாதம் சாப்பிட்றவங்க ஓய்வு எடுக்கும்போது பயன்படுத்திக்கிற ஒரு சரவண பொய்கை. மொத்தம் 3 இருக்குது இங்கே. இதுதான் மொட்டை அடிக்கிறவங்க பயன்படுத்துகிற சரவண பொய்கை. மலை கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கும். இதில் தண்ணி ஓரளவுக்கு இருக்குது. எவனோ ஒருத்தன் ஒரே வருஷத்தில் ஒரு ஊரை ட்ரெண்டிங் ஆக்கி விட்டான். நானும் 12 வருஷமாக வந்து இதை எடுத்து போடுறேன். இந்த வருஷம் வாங்க, நீங்கள் பாருங்க, இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது, எவ்வளோ பேர் இதை ரசிக்க போகிறாங்கன்ட்டு. அந்த பகுதி இந்த பகுதியெல்லாம் கிடையாது. சுரக்காய்பேட்டை நெடியம் செங்கல்வராய மலை, மலைக்கோவில். இதுதான் இந்த மலைக்கு பெரிய லேண்ட்மார்க். திருத்தணியிலிருந்து நகரி, நகரி டு பள்ளிப்பட்டு வந்தீங்கன்னா இந்த மலையை அந்த மலையிலிருந்து பார்க்கும்போது ஒரு யானை படுத்திருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மலைக்கு கஜகிரி அப்படின்னு பேர். மலையில் இருக்கிற சுவாமி கஜகிரி செங்கல்வராய சுவாமி. இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டு இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே கிடையாது. இந்த அளவுக்கு இங்கே பசுமையாக இருக்கிறதுக்கு காரணம் கொசஸ்தலை ஆறு இங்கே பாயிறது. ஆறோட அடையாளத்தை காட்ட முடியல, ஃபுல்லாக புதர் மண்டி இருக்கு. தூரத்தில் அந்த பிரிட்ஜு தெரியும்னு நினைக்கிறேன்.
இதுதான் கொசஸ்தலை ஆறு. முன்னாடி லைனாக போகிறது வந்து தச்சூர் சித்தூர் ஆறு வழிச்சாலை. எல்லாம் குடஞ்சி போட்டுருக்காங்க. இனிமே இந்த கோயிலுக்கு பெங்களூர்ல இருந்தும் இந்த ஆறு வழிச்சாலை வழியாக லேசாக வந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்குங்க. படி ஏறி வர்றது கஷ்டமாக இருக்கும். இப்போ இங்கே எப்படி காற்று அடிக்குது, எந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ணுறேன்றது இந்த வீடியோவில் உங்களுக்கு சவுண்டு கேட்கும். கேட்கும்போது நீங்களும் வரணும்னு தோணும். ஆடி கிருத்திகை அன்னைக்கு வந்தீங்கன்னா இதை நீங்கள் பெரிய அளவில் ஏராளமான நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். கோயிலுக்கு பின்புறத்தில் மலை உச்சியில் இருக்கிற இந்த மூன்றாவது தீர்த்த குளம். இதுக்கும் மேலே கிட்ட போய் எடுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ட்ரோன் இல்லை. கொஞ்சம் கிட்ட போனால் நாம் பறந்துடுவோம்.